ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஏசப்பா இந்த காலையிலிருந்து இந்த நேரம் வர கண்மணி போல காத்திருக்கிறார். எவ்வளோ மிராக்கள் பாருங்கள். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை உபவாசம் போயிருக்கோம். எவ்வளோ வார்த்தைகளை கேட்டிருக்கிறோம். அதை நம்ம அதை அதன்படி நம்ம அந்த வார்த்தையின்படி நம்ம கடைப்பிடிக்கிறோம். யாக்கோபு அதிகாரத்தில் மூணாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. காதினால கேட்கறது மட்டும் இல்லை, ஜெபத்தினால கேட்கறதுக்கு மட்டும் இல்லை, அதை ஆராய்ச்சி நம்ம சில காரியங்களை பண்ணணும். பாருங்கள், இன்றைய தினம் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஒன்று யோவான் ஒன்றாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் மூன்றாவது வசனம்.
அந்த ஜீவன் வெளி வெளிப்பட்டது.
அந்த ஜீவன் வெளிப்பட்டது,
பிதாவினிடத்தில் இருந்ததும்
பிதாவினிடத்தில் இருந்ததும்
எங்களுக்கு வெளிப்பட்டதுமான
எங்களுக்கு வெளிப்பட்டதுமான
நித்தியமாயிருக்கிற
நித்தியமாயிருக்கிற அந்த ஜீவனை பாருங்க, நாங்கள் கண்டு
அந்த ஜீவனை நாங்கள் கண்டு அதை குறித்து சாட்சி கொடுத்து
அதை குறித்து சாட்சி கொடுத்து
அதை உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
அதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். பாருங்க, பிதாவானவர் அவருடைய நித்தியத்தின் அந்யோன்யத்தை குறித்த சாட்சியை கொடுக்கத்தக்கதாக நம்மளை பலப்படுத்தியிருக்கிறார். அதை அந்யோன்யமாக நம்ம செய்கிறோம். அடுத்த வசனம் பாருங்க.
நீங்களும் எங்களோட ஐக்கியமுள்ளவர்களாகும்படி
நீங்களும் பாருங்க, ஏசப்பா சொல்லுகிறாரு, நீங்களும் எங்களோட ஐக்கியம் உள்ளவர்களா ஆகும்படி
ஐக்கியமுள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை
நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை
உங்களுக்கும் அறிவிக்கிறோம்.
உங்களுக்கும் அறிவிக்கிறோம். பாருங்க, பிதாவோடும் ஐக்கியமா இருக்கிறதை நம்ம கேட்டும் அதை உணர்கிறோம்.
ஐக்கியமாய்
அடுத்த வசனம் படிங்க.
அதே கூட எங்களுக்கு ஐ எங்களுடைய ஐக்கியம் பிதாவோ பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது.
எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனோட குமாரன்
ஆகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது
குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது.
இருக்கிறது. உங்கள் சந்தோஷம் எங்கள்
ஹல்லேலூயா. பாருங்க, இந்த ஐக்கியம் பிதாவோடும் பிதாவுடைய குமாரனோடும் இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது.
ஆகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது.
அப்ப நமக்குள்ள இந்த பிதாவானவர் செயல்பட்டு நம்ம அவரோடு குமாரனோடு நம்ம ஐக்கியப்பட்டு இருக்கும்போது நமக்கு எல்லா அதிகாரத்தையும் சிலுவையில் சுமந்து முடித்த உடனே என்ன சொன்னார்? எல்லாம் முடிந்தது, எளிய எல்லாத்தையும் நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்கடி சொல்லி பொறுப்படுத்த சொன்னார். பொறுப்படுத்த சொல்லிட்டு என்ன சொன்னார்? நாங்கள் செய்வதை காட்டிலும் இன்னும் அதிகமாய் செய்வீர்கள். அல்லையா? பிதாவோடு ஐக்கியமாக இருக்கிறோம், பிதாவுடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியம்.